நீ மட்டும் என்ஜாய் பண்ணிட்டு வான்னு சொல்லியிருந்தேன். ஆனா எங்க எல்லாருக்கும் Gift வாங்கிட்டு வந்திருக்கா. அட ஆமாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் ஃப்ரெண்ட். என் பொண்ணு ஸ்கூல் ட்ரிப்க்கு போயிட்டு சண்டே மார்னிங் தான் வந்தா. வந்த உடனே ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லி போய் தூங்கிட்டா. வீட்டுக்கு வரும்போதே பிரியாணி செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால காலையிலேயே மட்டன் சிக்கன் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். கடகடன்னு செய்யவும் ஆரம்பிச்சிட்டேன். ராமேஸ்வரம் நல்லா என்ஜாய் பண்ணி சுத்தி பார்த்துட்டு வந்திருக்காங்க. பாம்பன் பிரிட்ஜ், அப்துல் கலாம் சார் வீடு, அப்துல் கலாம் சார் மியூசியம், ராமேஸ்வரம் பீச், தனுஷ்கோடி எல்லாமே நல்லா சுத்தி பார்த்துட்டு வந்திருக்காங்க. லஞ்சுக்கு மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு சிக்கன் 65 செஞ்சுட்டேன். மதியம் 3 ஓ கிளாக் எழுந்துச்சு தான் லஞ்சே சாப்பிட்டா. அவ்வளோ டயர்டா இருந்தது போல. ட்ரிப்புக்கு போகும்போது கையில ஒரு 2000 கொடுத்து அனுப்பியிருந்தேன். உனக்கு அங்க என்ன பிடிக்குதோ அது வாங்கிக்கோ அப்படின்னு. நாங்க கொடுத்த காசுல அவங்க அப்பாவுக்கு பர்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தா. ரொம்பவே நல்லா இருந்தது. அப்படியே கப்பல் தண்ணியில முழுகாம கப்பல் மிதக்கிற மாதிரி கண்ணாடியிலே செஞ்சிருந்தாங்க. அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தா. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது. எனக்கும் என் பொண்ணுக்கும் வாட்ச் வாங்கிட்டு வந்திருந்தா. டிசைன் ரொம்பவே சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறமா சிற்பிலேயே செஞ்ச கீச்சைன் வாங்கிட்டு வந்திருந்தா. அவளுக்கு பிடிச்ச சின்சன் பர்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தா. அவளுடைய அண்ணனுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருந்தா. என் பொண்ணுக்கு ஆர்டிபிஷியல் நெயில்ஸ் ரொம்பவே பிடிக்கும். அவளுக்காக நெயில்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தா. இது எல்லாமே அவளுக்குன்னு மட்டும் இல்லாம எங்களுக்கும் சேர்த்து ராமேஸ்வரம்ல இருந்து வாங்கிட்டு வந்திருந்தா.